ஃபர்ஸ்ட் ஹரியங்கா வம்சம். ஹரியங்கா வம்சத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் அரசர் வந்து பாத்தீங்கன்னா பிம்பிசாரர். அதுல கடைசி அரசன் பாத்தீங்கன்னா உதயன். அடுத்தது சிசுநாக வம்சம். சிசுநாக வம்சத்துல வந்து ஃபர்ஸ்ட் அரசர் வந்து பாத்தீங்கன்னா சிசுநாகர். அதனுடைய கடைசி அரசர் வந்து பாத்தீங்கன்னா காலசேகர். அடுத்தது நந்தர்கள். நந்தர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் பேரரசன் சொல்லி சொல்லுவாங்க நந்தர்கள். நந்தர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் அரசர் அது நைன் ஒன்பது பேர் இருப்பாங்க ஃபர்ஸ்ட். அதனால அது நவநந்தர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அரசர் வந்து பாத்தீங்கன்னா மகாபத்மநாதர். கடைசி அரசர் வந்து பாத்தீங்கன்னா தனநந்தர். ஓகேங்களா? அடுத்தது மௌரிய பேரரசு. மௌரிய பேரரசுடைய முதல் அரசர் வந்து பாத்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியர். ஓகேங்களா? கடைசி அரசர் வந்து பாத்தீங்கன்னா பிரகதீர்த்தரா. ஓகேங்களா? அடுத்தது ஆஹ் முகலாயர். முகலாயர் முகலாயர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அரசர் வந்து பாத்தீங்கன்னா பாபர். கடைசி அரசர் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா. அடுத்து டெல்லி சுல்தான். டெல்லி சுல்தான்ல வந்து முதல் அரசர் வந்து பாத்தீங்கன்னா குத்புதீன் ஐபக். கடைசி அரசர் வந்து பாத்தீங்கன்னா இப்ராஹிம் லேடி வந்து கடைசி அரசரா இருப்பாங்க. இரண்டாம் பா- இது முதல் பானிபட் போர்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து பாபர் வந்து ஜெயிச்சு இது பண்ண. சோழர்கள். சோழர்கள்ல வந்து முதல் அரசர் வந்து பாத்தீங்கன்னா விஜயலாய சோழர். சோழ அரசுல வந்து கடைசி அரசர் வந்து பாத்தீங்கன்னா விஜயலாய சோழனுடைய வழி வந்தவங்கள கடைசி அரசன் வந்து பாத்தீங்கன்னா அதி ராஜேந்திரன். ஆனா சோழ அரசின் கடைசி அரசன் சொல்லி சொன்னா மூன்றாம் ராஜேந்திரன். ஓகேங்களா? அத அடுத்தது வாதாபி சாளுக்கியர்கள். இந்த சாளுக்கியர்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் அரசர் வந்து பாத்தீங்கன்னா புலிகேசின்னு சொல்லுவாங்க, முதலாம் புலிகேசி அப்படின்ட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கடைசி அரசர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் கீர்த்திவர்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பல்லவர்கள். பல்லவர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஃபர்ஸ்ட் அரசர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணு தான் பல்லவர்கள ஃபர்ஸ்ட் அரசர். கடைசி அரசர்னு பாத்தீங்கன்னா அபராஜித்தன் வந்து ச- பல்லவர்கள் வந்து கடைசி அரசர். குப்த பேரரசு. முதலாம் குப்தர் வந்து முதலாம் அரசர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர் வந்து குப்த பேரரசன் முதல் அரசர். கடைசி அரசர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ச- விஷ்ணுகுப்தர் வந்து பாத்தீங்கன்னா குப்த பேரரசுங்கிற கடைசி அரசரா இருப்பாரு. அடுத்தது விஜயநகர். விஜயநகர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அரசர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவரு நம்ம முதலாம் ஹரிகரன் மற்றும் புக்கர் இருப்பாங்க. கடைசி அரசர் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீரங்கர் கடைசி அரசர்.